எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யார் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு சிறிய தவறு அல்லது கெட்டது நடந்துவிட்டால் மனம் கலங்கவோ துயரப்படவோ கூடாது. அந்த மாதிரி மனநிலை நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சிந்தனையை தூண்டும் ஒரு கதை. துறவி ஒருவர் பல ஊர்களுக்கும் பல கோயில்களுக்கும் சென்று தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் தன்னுடைய பூர்வீகமான ஊருக்கு வருகிறார். அது பாடலிபுரம் அப்படிங்கிற நகருக்கு வருகிறார். அவர் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆசிகளையும் எப்போதும் வழங்குவது அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். அவரை சந்தித்த ஒரு இளைஞன் தான் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களுடன் நெகட்டிவ் தாட்ஸே அவனுக்கு வந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு கஷ்டம் மனசில், என்னடா நம்ம எதை ஆரம்பித்தாலும் இது ஃபெயிலியர் ஆகிடும், நம்ம எந்த காரியத்தை எடுத்தாலும் தொடங்காது, நாளைக்கு ஊருக்கு போகலான்னா இல்லை இல்லை நாளைக்கு போனால் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எதிர்மறை எண்ணங்களுடன் இருப்பதாக, எந்த முடிவையும் உறுதியாக எடுக்க முடியாமல் பயப்படுவதாக அவர்கிட்ட போய் சொல்கிறான். ஏதாவது ஒரு சின்ன பின்னம் ஏற்பட்டால் கூட என்னுடைய காரியத்தில் அதை தாங்கிக் கொள்ள முடியல, என்னால் அதிலிருந்து மீள முடியவில்லை அப்படின்னு அவர்கிட்ட போய் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த துறவிகிட்ட கேட்குறான். இளைஞனின் அவனுடைய வேண்டுகோளை புரிந்து கொண்ட துறவி என்ன சொல்றாரு, நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ஒரு மந்திரத்தை மனசுல வைத்துக்கொள் அப்படின்னு மட்டும் சொல்றாரு அவனுக்கு. மேலும் அந்த மந்திரத்தை நன்கு புரிந்து கொண்டு ஒரு சிறிய கதையையும் துறவி அவனுக்கு சொல்ல ஆரம்பித்தார் அப்படின்னு தான் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி மாதிரி தான் இதை கொண்டு வராங்க. பெரியவர் வந்து சொல்ல ஆரம்பிச்சோன்னா நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்களாம் வந்து அமர்ந்து அந்த அவர் என்ன சொல்றாரோ அதை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கிராமத்தில் வயதான பெரியவர் ஒருவர் தனது மகனுடன் ஒரு குடிசையில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு குதிரையும் குதிரை வண்டியும் அவர்கிட்ட இருந்தது. அந்த குதிரையை நம்பித்தான் அவர் தனது வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவருடைய மகன் எந்த வேலைக்கும் போகவில்லை. அந்த குதிரையை அவன் கவனித்து கொண்டு தந்தைக்கு உதவியாக அவருடனே இருந்து விட்டான். ஒரு நாள் பெரியவரோட அந்த வச்சிருந்தார்ல அந்த குதிரை காணாமல் போய்விட்டது. இதை கேள்விப்பட்ட ஊர் மக்கள், ரொம்ப நல்ல மனுஷனாச்சு அவர் ஒரே ஒரு குதிரை தான், அந்த குதிரையை வச்சு தான் அவர் ஏதோ அடுத்தடுத்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், என்னடா ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு வண்டி வச்சிருக்கிறார். அந்த குதிரை வண்டியை வச்சுக்கிட்டு அதை பிழைப்பை நடத்தி வருகிறார் அப்படிங்கிறது மாதிரி அந்த கதையை கொண்டு போகிறார்கள். அந்த குதிரை காணா போணுச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் சங்கடமா இருக்கு. உடனே அவரை வந்து பார்க்கறதுக்கு வராங்க. ஒரு சின்ன ஊர்னு சொன்னா ஒரு நல்லது நடந்தாலும் கெட்டதில் நடந்தாலும் விசாரிப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும் எல்லா ஊர்கள்லையுமே. இப்போ நம்ம கிராமங்களில் இருக்கும்போது கீழே ஜெயின தெரு, மேலே ஜெயின தெரு, சன்னதி தெரு இப்படிலாம் இருக்கும். அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லா நிகழ்வுகளுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்வதுங்கிறது வழக்கம் இருக்கு. அதெல்லாம் கிராமத்தில் இருக்கிற காலம் வரை எல்லாருக்குமே நினைவு இருக்கும். இப்போ சிட்டிக்கு வந்தாச்சு, யார் எங்கே இருக்கிறாங்க, தீவு தீவா நாம் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து விட்டது. அதனால அவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஐயா உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கவே கூடாது. ஏன்னா அந்த குதிரையை வச்சு தானே அவர் பழைத்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த குதிரை தானே உங்கள் குடும்பத்துக்கு சோறு போட்டது, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க அவங்க எல்லாமே. ஆனால் அந்த பெரியவர் எதற்குமே பதட்டப்படவில்லை. அவங்க சொன்னதில் ஆமாம் என்ன ஆகுதுன்னு தெரியல, நாளையிலேருந்து என் பொழப்பு எப்படி இப்போ போகுதுன்னு தெரியல அப்படின்னு நம்ம என்ன ஒரு புலம்புவோம். அந்த ஆள் அது மாதிரி சொல்லவே இல்லை. காணாமல் போன என் குதிரை திரும்ப கிடைத்தாலும் இல்லை கிடைக்கலனாலும் பரவாயில்லை, அதை பற்றி நான் ஒன்றும் ஒரி பண்ணிக்கல, நீங்கள் கவலைப்படாதீங்க யாரும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லிட்டாரு. நடப்பது எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு கூறிவிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டார் அவர். இதை கேட்ட மக்கள் எல்லாருமே சர்ப்ரைஸ்டு, என்னடா இந்த ஆள் இப்படி சொல்றாரு, அவருக்கு ஒரு நஷ்டம் தானே, ஏன்னா வாழ்வின் ஆதாரமே அந்த குதிரை வண்டி தான், அந்த குதிரை இல்லைன்னா என்னடா செய்வார் அப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லதுதான் சொல்ல வந்தோம் அப்படின்ட்டு போயிடுறாங்க. 4-5 நாட்களுக்கு பிறகு ஒரு அந்த குதிரை என்ன செய்யுது, திரும்பி அந்த காட்டு குதிரையோட திரும்பி வந்துடுச்சு. அந்த போன குதிரை காட்டுக்கு போய் காட்டில் ஒரு குதிரையை அடித்து கொண்டு வீட்டுக்கு வந்து விட்டது. இதை கேள்விப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு குதிரை தான் வச்சிருந்தாரு, இப்போ 2 குதிரை இருக்கு, அவருக்கு இன்னும் கொஞ்சம் வாழ்வாதாரம் நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா யாருக்காவது ஒன்று கூடுதலாக கிடைச்சிதுன்னா அவன் வருமானம் கூட போயிடும், நல்லா தானே இருப்பான் அப்படின்னு சந்தோஷப்படுறவங்களும் இருப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் கொஞ்சம் பொறாமப்படுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அது வந்து பழைய காலத்து கதை தானே. அதனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக ஐயா பார்க்கறதுக்கு வராங்க. ஒரு 4-5 பேர் போகிறோம், தெருவோட போகிறவன் என்ன, ஐயா உங்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பி வந்து விட்டது, முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு குதிரை தான் இருந்தது, இப்போ 2 குதிரை இருக்குது, இனிமேல் உங்களின் வருமானம் 2 மடங்காக உயரப்போகிறது, ஒரே மகிழ்ச்சி தானே உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா 2 குதிரை இருந்துச்சுன்னா பையனுக்கு ஒரு வண்டியை கொடுத்துடலாம், அவனும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த இவங்கள்ட்ட இருக்கிறது. அவர் அதுக்கும் செஞ்சு கொடுக்கல. எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இது நடந்தது அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, காலம்தான் இதுக்கு எனக்கு பதில் சொல்லணும், இருந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறது.
மக்கள் என்னையா அது, இவர் நல்லது நடந்தாலும் இல்லை கெட்டது நடந்தது அப்படின்னாலும் எல்லாம் நன்மைக்குன்னு எடுத்துக்கிறாரு, எப்படிங்க புரியலையே அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு அவர்கள் தன்னுடைய வேலைகளை பார்க்க சென்று விட்டார்கள். 2 நாட்கள் கழித்து பெரியவரின் அவருடைய பையன் வந்து குதிரை புதுசாக வந்துருக்கலாம், அந்த குதிரையை கொஞ்சம் பழக்கி அதையும் நம்ம வண்டியில் பூட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனால் காட்டுலேருந்து வந்த குதிரை அது முரட்டுத்தனமாக இருக்கும். அதனால அதை நம்ம பழக்கணும்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அதை பிடிச்சிக்கிட்டு ஓட்டுறான். அது கூடவே ஓடுறான் அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு. அது கொஞ்சம் தூரம் நம்ம ஓட முடியும். அதுக்கப்புறம் ஒரு அளவுக்கு மேலேனா அது தறிகட்டு ஓட ஆரம்பிச்சிடும். நம்மளால் அது கூட ஓடுறது நமக்கும் டயர்டாகிடும். அந்த யார் பழக்கப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். குதிரையை பழக்கப்படுத்துனது ஒரு லேசான விஷயம் இல்லை. கிலோமீட்டர் கணக்கில் நம்ம ஓடுறாப்ப இருக்கும் சில நேரத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி ஓடும்போது ஏதோ தடுக்கி கீழே விழுந்து அவனுடைய கால் உடைந்து விட்டது. உடனே அவனை அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா தான் உடனே இப்போ வந்து பேசுவாங்களே, அது மாதிரி ஒரு பழக்கம் இருக்குல்ல. அதனால் அவங்க எல்லாருமே வந்து ஐயோ பாவம், இந்த புதிய குதிரை உங்களுக்கு வந்தது துரதிர்ஷ்டம் தான் நாங்கள் நினைக்கிறோம். உங்களுடைய ஒரே மகன் இவன், இவனோட காலை உடைச்சிடுச்சு போயிடுச்சு அது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகிறார்கள். அதற்கும் அந்த பெரியவர் என்ன சொல்றார், என் மகனுக்கு ஏற்பட்ட விபத்து வந்து துரதிர்ஷ்டம் தான், அதை நான் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கல, அது கஷ்டம்னு நான் எடுத்துக்கல, இதுவும் நன்மைக்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அவர் முகத்தில் எந்த சலனமுமே இல்லை, எதையுமே டேக் it ஈஸியாக இருந்து கொண்டு ரொம்ப சுலபமாக வாழ்க்கையை தள்ளக்கூடிய ஒரு நபராக காணப்படுகிறார். அவர் பார்த்துட்டு எல்லாரும் என்னடா இப்படி இருக்காரு இருந்தாலும் சொல்லிட்டு மறுபடியும் அவங்களும் போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களும் ஒன்றும் இவர்கிட்ட சொல்லவும் வேண்டாம்னு நினைக்கல, நாம அதை பார்த்து கற்றுக்குவோம்னு நினைக்கல. இருந்தாலும் அவர்கள் ஏதோ கிட்டக்க பக்கத்தில் இருக்கிறாங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்து வந்து நல்ல செய்தியும் சொல்கிறாங்க, கெட்ட செய்தியுமாக சொல்லி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அந்த நாட்டிற்கு பக்கத்து நாட்டுக்கும் ரெண்டுக்கும் சண்டை வந்துடுது. அப்போ மன்னன் அந்த நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் இருக்கும் ஏன்னா போர் வீரர்கள் போய் சண்டை போட சண்டை போட இறந்து போகிறார்கள். எதிரி நாட்டுக்காரன் வலுவாக இருந்தாங்கன்னா போர் வீரர்கள் குறைந்து கொண்டே வருவார்கள். யானை குதிரை எல்லாம் கூட குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இவங்களுக்கு தானே பாதுகாப்பு அரசர் கொடுக்குறாரு, அதனால அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை என்னதான் போர் பயிற்சி இல்லைன்னா கூட அந்த கூட்டத்தை பெருக்கி காட்டினா எதிராளி இருக்கிறவன் பயப்படுவான் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் எல்லாரையுமே வாங்க போருக்குன்னு சொல்லி அழைக்கக்கூடிய காலம். இப்பெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க பிடிச்சாங்கன்னா பிடிச்சது தான் நம்ம நாட்டான்னு வச்சுங்களேன், நம்மளும் பயந்துக்கிட்டு போக மாட்டோம். அந்த காலத்தில் அவங்களுக்கெல்லாம் ஒரு தேசப்பற்று இருந்து இல்லைனாலும் அரசு ஆணைக்கு அடிபணிந்து நடந்தார்கள் அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு உண்மைதான் அது. அதனால இவன் ஒவ்வொரு வீட்லேயும் போய் யார் யாரெல்லாம் இளைஞர்களாக இருக்காங்களோ அவங்க தேர்வு செய்கிறாங்க. இவனா சண்டைக்கு இல்லை, இவன் இல்லை அப்படிங்கிறது மாதிரி அழைச்சிக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பையனை அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்தோடனே இந்த பையன் காலில் கட்டை போட்டு படுத்திருந்தோடனே இவன் இப்போ உபயோகப்பட மாட்டான் போருக்கு, கால் சரியாக போனால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி விட்டு விட்டு சென்று விட்டார்கள். அந்த பையனை அழைச்சிட்டு போகாமல்.
அப்போ இந்த போரில் சிக்கின மற்ற இளைஞர்கள் எல்லாருமே அவங்க அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. பெரும்பாலும் அவங்கெல்லாம் திரும்பி வரலை அப்படிங்கிறது மாதிரி செய்திகள் வருகின்றன. அந்த கிராமத்தில் பல இளைஞர்கள் போரில் சென்று இறந்து விட்டதாக தகவல்கள் வருகின்றன. அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். இவரை வந்து போகும்போது வரும்போது பார்த்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரே ஒரு பிள்ளையை பெற்றிருந்தாலும் நல்ல வேளை அவன் பொழைச்சிக்கிட்டான். இந்த புதிய குதிரை உங்களுக்கு வந்து உங்கள் பையனோட காலை ஊனம் ஆக்கலைன்னு வச்சுங்க, இந்த பையனும் சேர்ந்து தான் இறந்து போயிருப்பான். நல்ல வேளை நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்க. உங்க அந்த குதிரை உங்களுக்கு நல்லது தான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது மாதிரி முன்னாடி யாரெல்லாம் அந்த குதிரை இந்த இவர் காலை உடைச்சதுன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கு முற்றிலுமாக மாறுபட்ட சிந்தனையுடன் பேசி சென்று கொண்டிருந்தார்கள். அப்பையும் அவர் அதுக்கு கவலையப்படலை. அதனால நம்ம எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனாலும் இதுதான் இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அதனால நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி அலட்டி கொள்ளவே இல்லை அவர். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஊர் மக்கள் அந்த பெரியவர்களின் மனப்பக்குவத்தை பாராட்ட துவங்கி விட்டார்கள். அப்போ எல்லாருமே இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம மனசுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, ரொம்ப மகிழ்ச்சி இருந்தாலும் தலைகால் தெரியாம ஆட மாட்டோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடம் இருந்து பயிற்சி பெற துவங்கினார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை முடிக்கிறார். அப்ப அந்த துறவி இந்த கதையை சொல்லி முடிக்கிறார் அந்த பையன்ட்ட. இது வந்து ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி தானே. அப்ப துறவி அந்த இளைஞருடன், இந்த கதையில் வரும் பெரியவரை போல நீ இருக்க முயற்சி செய், அப்போது உனக்கு எந்த பயமும் வராது. என்ன புதுசாக ஒரு டாஸ்க் எடுத்துக்கிட்டாலும் இது என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ, நாம் நினைச்சது மாதிரி இது சக்சஸ் வருமோ வராதோ, நம்ம சாதனையே செய்யறதுக்கு லாயக்கு இல்லையோ அப்படின்லாம் நீ நினைக்காம இருப்ப. அதனால நம்பிக்கையுடன் உன்னால் உன் வாழ்க்கையை ஒவ்வொன்றையும் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இது கொடுக்கும். அதனால எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு வாழ் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அந்த கதையை சொன்னோன்னா அவனுக்கு மனசுல படுது. அவன் அதுக்கப்புறம் அவரை விட்டு கிளம்பி வருவதாக இந்த கதையை கொண்டு போய் முடிக்கிறார்கள். இந்த சீன்ஸ்லாம் நான் கொஞ்சம் தள்ளாமே விட்டுட்டேன் ஆக்சுவலாக. இந்த உலகத்திலே நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த கதை நமக்கு எடுத்து கூறுகிறது. இதில் உள்ள நீதி அதுதான். எப்படி இருந்தாலும் கடவுள் என்னை மட்டும் தண்டிக்கிறார்னு நினைக்க வேண்டியதில்லை. என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, நான் மட்டும் என்ன தப்பு செஞ்சேன், என்ன மட்டும் ஏன் கடவுள் தண்டிக்கிறார், இல்லைன்னா எனக்கு ஏன் இப்படி விதி இருக்கிறது? இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களாம் அப்படி தானே நினைப்பாங்க. ஒன்று கர்மாவை நம்பணும், இல்லைன்னா கடவுளை நம்பணும், இல்லைன்னா ஏன் சுற்றி இருக்கிறவனா நல்லா இருக்கான் நான் மட்டும் நல்லா இல்லையே அப்படின்னு ஒரு பொறாமையோட ஒரு சிந்தனையோட தானே இந்த மூணு கேட்டகரியில யாராவது ஒருத்தவங்க வந்துடுவாங்க. அப்படி இருக்கிறவங்களாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எப்படி இருக்க முடியும்? அப்படி இருந்தா இந்த சிந்தனைகள் தான் நம்ம விட்டு விலகும் அப்படிங்கிறது இந்த கதை நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம வந்துட்டோம்னா, காரண காரியம் இன்றி எதுவுமே நடப்பதில்லை அப்படிங்கிறது தான் நமக்கு விதி, பிராரப்தம், கர்மா, இது எல்லாமே நமக்கு அதுதான் சொல்லுது. நமக்கு ஒரு காரியம் இன்னைக்கு நடக்குது, நம்ம காலையில எழுந்துட்டு போறோம், ஏதோ மழையா இருக்கு, இன்னைக்கு வாக்கிங் போக முடியாது, உண்மையில இங்கே மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த சூழ்நிலையை நாம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும் முடிய, ஐயோ இன்னைக்கு மழை பெய்யுதே அப்படின்னு நாம நினைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு காலத்துல இந்த மழையை எப்படி நாம் எதிர்கொள்ளலாம்ங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு ஜப்பான்காரன் கையில மடக்கு குடை வரைக்கும் கொடுத்துட்டான். அதுக்கப்புறமும் நம்ம இதை பத்தி யோசிக்க கூடாது. போகணும்னா கொடையை எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம காரியத்தை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி தான். இல்லைன்னா எவ்வளவோ ரூஃப் கவர்டு வெஹிக்கிள்ஸ்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு கூட போகலாம் ரொம்ப தொலைவுக்கு போகிறதா இருந்தால். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலம் எப்படி ஒரு தனி மனிதனுடைய விதியை மாற்ற முடியும் அப்படிங்கிறத சமூகமே சிந்திக்க ஆரம்பித்து விட்டது. இதுல போய் நம்ம சோர்ந்து உட்காரணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி கதைகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஏதோ ஒன்று தொத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில மேலே வந்துடலாம். நாம நினைச்ச மாதிரி தான் வாழணும் அப்படின்னு உட்கார்ந்துருந்தா அந்த என்னைக்கு அந்த நாள் வருதோ இல்லை வராமே கூட நாம் இந்த உலகத்தை விட்டு அகன்று விடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கதைகள்லாம் நமக்கு சொல்லப்படுகிறது. ஒன்று மட்டும் நிச்சயம், காரணம் காரியம் இன்றி எதுவுமே இந்த உலகத்தில் நடப்பதில்லை அப்படிங்கிற நியதி தான் உண்மையானது. அது கடவுள் உருவாக்குறாரோ இல்லை கர்மா உருவாக்குதோ இல்லை இது ரெண்டும் இல்லை. அன்றாட வாழ்க்கையில நாம சந்திச்சு கொண்டிருக்கும் போதே தெரியும், காலையில எந்திரிச்சு நாம என்ன சந்திக்கிறோமோ அது என்ன காரணத்துக்காக வந்தது, அதற்கேற்ற காரியத்தை நாம் துவக்க வேண்டும் அப்படிங்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குதிரையுமே இவர் கூட எத்தனை நாளைக்கு இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம காட்டுக்கு போயிடணும், திரும்பி இன்னொரு குதிரையோட வரணும் இப்படின்னா முடிவு செய்தா அது செயல்பட்டது இல்லை. அதுவா இருந்தது, எதுக்காகவோ கிளம்பி போணுச்சு, திருப்பி வரும்போது இன்னொரு குதிரையோட வந்தது. அது எந்த ஒரு முன்முடிவுமே அந்த குதிரை அந்த பெரியவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஆனால் அவர் கூடவும் இருந்தது, வெளியேறியும் சென்றது, திருப்பியும் வந்தது. இது போலதான் எல்லாரும் ஜீவராசிகளின் வாழ்க்கை அப்படிங்கிறதையும் அந்த கதை நமக்கு சொல்லுகிறது. அதனால நாமும் எந்த ஒரு முன்முடிவுடனும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படிதான் இருக்கணும், ஸ்ட்ராங்கா அதுல இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லையா அடுத்தது நம்ம ஆல்டர்னேட் ஆல்டர்னேஷன் என்ன இருக்கோ நம்ம ஆல்டர் பண்ணிட்டு டெய்லர் மேடாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அந்த குதிரை கூட நமக்கு சொல்லிக் கொடுப்பதாக அந்த கதையை நாம் படிக்க போது தெரிஞ்சுக்கலாம். நடந்து முடிந்த நாட்கள் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பித்து தான் சென்று கொண்டிருக்கின்றன. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்வுகள் நாளைக்கு வந்தால் எப்படி இருப்போம், கண்டிப்பாக இதை விட இம்ப்ரூவாக தான் நம்ம அதை அணுகுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது எப்படி கையாளுறதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் கையாண்டு அதில் ஏதோ ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அந்த அளவோட நிறுத்திக்கணும். அது நமக்கு கஷ்டத்தை கொடுத்ததா இல்லை நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததா அப்படிங்கிற அந்த லெவலுக்கு நம்ம போகக்கூடாது. அது அடுத்த லெவல். அதுதான் ஆசை, அதுதான் விழைவு. அது வந்துச்சுன்னா தான் நமக்கு கஷ்டம். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையுமே அந்த இன்ப நாட்டம் அப்படிங்கிற ஒரு உணர்வு அடிப்படையிலே இருக்கிறது. அந்த இன்ப நாட்டம்ங்கிற ஏரியாக்குள்ள நாம நுழையாமல் இருந்து விட்டாலே இன்றைக்கு நாம என்ன எதிர்கொண்டோமோ அதுல ஏற்பட்ட அனுபவத்தை ஏதோ ஒரு மூலையில நமக்கே தெரியாம அது படிந்துதான் இருக்கும், பதிவாகித்தான் இருக்கும். அது இன்னொரு நாள் நமக்கு பயன்படும். இது பதிவாயிருக்கா இல்லையான்னு கூட நம்ம கவலை கொள்ள தேவையே இல்லை. இதெல்லாம் இயற்கையாகவே நடக்கக்கூடியது. உடல், மனம் இதெல்லாம் இதுக்கு தான் அது வேலையை அது தனியாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் பார்க்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய நாம தான் அஞ்சி அஞ்சி இதெல்லாம் சரியா நடக்குதா, இதெல்லாம் பதிவு செஞ்சிருக்குமா, நாளைக்கு திடீர்னு இந்த மாதிரி வந்துச்சுன்னா, மழை வந்துச்சுன்னா நம்மளால் வாக்கிங் போக முடியுமா, இப்படிலாம் நம்ம யோசித்து கொண்டு இருப்பதனால தான் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள். சும்மா உட்கார்ந்து இருக்கும்போதே அந்த கஷ்டத்தையே நம்ம பெரட்டி பெரட்டி உட்காந்துருக்கோம். இதுதான் ஆர்த்த ரௌத்ர தியானம் அப்படின்னு சொல்லி கூட பகவான் சொல்லுகிறார். இது நமக்கு இல்லாமல் இருக்கணும்னா நடப்பது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட நம்ம வாழ்ந்தோம் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். எனவே வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற நினைவுடன் எது வந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை இக்கதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. சுற்றி உள்ளவர்கள் நம்மை குழப்பினாலும் நாம் துவண்டு விடாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவா இந்த கதை சொல்லக்கூடிய நீதி.